இந்த இடம் மடிப்பாக்கம். இங்கே ஒரு உறவினர் வீட்டுக்குத்தான் நாங்கள் வந்தோம். மகளோட ரெண்டு மகளோடையும் இங்கே வந்தேன். நடைப்பயிற்சி பண்ணுறதுக்கு நல்ல இடம், அருமையான இடம். மேலே மாங்காயும் இருக்குது. இது மாமரம், மாங்காய். ஆ கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. மாங்காய் தானே அது? ஆமாம், கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. ரொம்ப அருமை. மாங்காயா வேறு மாமரம் தான். கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு, நல்லா இருக்கு. தெரியல, இது மாமரமாக தெரியல, வேறு ஏதோ மரமா டவுட்டாக இருக்குது. மாங்காய் இப்படி கொத்து கொத்தாக காய்க்காது, பார்க்குறதுக்கு அப்படி தான் தெரியுது, தெரியல.